வணக்கம் கைஸ், இன்றைக்கி நம்ம தூண்டி விட கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் சென்று இன்றைக்கி கிளம்புறோம். கம்மாயில் கடிக்குதா என்னன்னோட தெரியல. அந்த போன கம்மாய்க்கு தான் போகிறோம். பார்ப்போம் கைஸ் கடிக்குதா என்னன்னு. கைஸ் கம்மாயில் இறங்கியாச்சு, போட்டிருக்கோம். கடிக்குதா என்னன்னு தெரியல. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், நல்ல பெரிய ஜிலேபி இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் வருது. ஜிலேபி நல்லா போட போட கடிக்குது கைஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா பெரிய ஜிலேபி, அந்த சைஸான ஜிலேபியாக கிடைக்குது கைஸ். அம்புட்டம் பெரிய பெரிய ஜிலேபியா. இங்கே பாருங்க எப்படி வராங்கன்னு, ஜல்லுன்னு ஹெலிகாப்டர் மாதிரி வராங்க அப்படியே ரெக்கை ஆட்டிக்கிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், துள்ளுற துள்ள. டேங்கப்பா, ஜிலேபி நல்லா துள்ளி துள்ளி வருது கைஸ். இங்கே பாருங்கள், தம்பி வந்திருக்காப்புல. தம்பிக்கு கடிக்கலை, சும்மா நிற்கிறாப்புல ஆள். நமக்கு கடிச்சிக்கிட்டே இருக்குது போட போட. ஓயாமல் தம்பி வேறு கேட்டேன், என்ன உனக்கு மட்டும் கடிக்குது எனக்கு கடிக்க மாட்டேங்குதுன்ட்டு. சரி பக்கத்தில் போகிற தம்பி கடிக்குன்றிருக்கேன், அவனும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் கைஸ், கொமைக்கி கிமைக்கி வருது பாருங்கள், அங்கிட்டும் இங்கிட்டும் போய் நல்லா பெருசு பெருசாக கடிக்குது பாருங்க கைஸ். அடுத்து இப்போ தான் தம்பி இழுத்துருக்காப்புல. யாருங்க வளர்ஞ்சிட்டு தான் பிடிச்சிருக்காப்புல. இங்கே நல்லா சிலேபி, நல்லா சைஸான சிலேபி தான், நல்லா பெரிய பெரிய சிலேபியாக போட போட. இங்கே பாருங்க எப்படி கடிக்குதுன்ட்டு. தூண்டியை நீட்டே விட மாட்டேங்குது கைஸ், அப்படி கடிச்சிச்சு இன்னைக்கு. நல்ல சைஸான ஜிலேபியாக. சின்னமும் இடையில இடையில வந்து கடிக்குது கைஸ், சின்ன சின்னமாக கடிக்குது. அது போக நல்லா பெருசாகவும் ஒரு ஒரு வாட்டி நல்லா பெருசாகவும் கடிக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு, கீழே போய் மேலே வந்து வருது. நல்லா ஜிலேபிலாம் நல்லா கொஞ்சம் மீடியமாகவும். அடுத்து பாருங்கள் டவுலு, டவுலு ஜிலேபி, நல்லா பெரிய ஜிலேபியாக. இங்கே பாருங்கள் கைஸ், அடுத்த இடத்துக்கு வந்துட்டு மறுக்கா ஒன்று கடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எங்கிட்டு போய் வருதுன்னு. இங்கே பாருங்கள் புல்லுக்கெல்லாம் போய் வருது, ராக்கெட் மாதிரி ஜல்லுண்டு எப்படி வருதுன்னு பாருங்கள் கைஸ். இங்கே பாருங்கள் கைஸ், இங்கிட்டு இங்கிட்டு இப்போ பார்ப்போம் கைஸ் வருதா என்னன்னு. ஓகே கைஸ், வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ரெண்டு மூணு வாட்டி தப்பிச்சு போனாங்க, இந்த வாட்டி வந்துட்டாங்க. இங்கே பாருங்க கைஸ், அடுத்த இடத்துக்கு வந்துட்டு கிடைக்கிது, வர்ற மாட்டேங்குது பாருங்க. இங்கே பாருங்க, நல்ல சைஸான ஜிலேபி. இங்கே பாருங்க கைஸ், போட விட மாட்டேங்குது கைஸ். அங்கனைக்கு அங்கன நல்லா தள்ளி தள்ளி போட்ட மரக்கும் ஜிலேபி கூட்டம் கூட்டமாக நின்றுருக்கு கைஸ். அதனால் நல்லா போட விடலை, போட்டது மட்டும் நல்லா ஜிலேபியாக கிடச்சிருச்சு. பிறா மீன் எல்லா மீனும் இருக்குது கைஸ், ஆனால் கடிக்கிறதே ஜிலேபி மட்டும் தான் கிடைக்குது. இங்கே பாருங்க டபுள் மீன் இந்த வாட்டி நமக்கு எல்லா மீனும் இருக்குது, ஆனால் ஜிலேபி மட்டும் தான் கைஸ் கிடைக்கிது. இங்கே பாருங்க ஏன் ராக்கெட்டு இன்றைக்கி ராக்கெட்டு ரெண்டு ராக்கெட்டு போயிருச்சு சல்லுன்னு. ரெண்டு ஜிலேபி அங்கிட்டு இங்கிட்டு போய் விழுந்துச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்கள் எப்படி கடிக்கணும், இங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு. மீன் தூண்டி இழுக்க முடியல கைஸ், அப்படி அந்த அளவுக்கு வளைஞ்சு போகுது தூண்டி. இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு. அடுத்தடுத்து மீன் போட போட இங்கே பாருங்க எப்படி கடிக்குதுன்னு. இங்கே கைஸ் பார்ப்போம். ஆ இங்கே பாருங்க கைஸ், வந்துருச்சு பாருங்க அடுத்த ஒன்று. இங்கே பாருங்க எப்படி கடிக்குது. இருந்தாலும் நல்லா சைஸான ஜிலேபி தான். இங்கே பாருங்க, போட விடல கைஸ், போட போட பாருங்க கைஸ். யாருக்கு தட்டப்புடா தட்டப்புடான்னு தண்ணி சவுண்டு தான் கைஸ், செம்மையான சவுண்டு. இங்கே பாருங்க எங்கே போய் வருதுன்னு. சல்லு சல்லுன்னு கிழிச்சிக்கிட்டே போகுது மீன். தூக்க முடியல கைஸ், அந்த அளவுக்கு தூண்டி அவ்வளோக்கு வளையுது, வளைஞ்சு வருது கைஸ். இங்கே பாருங்க மீனை பாருங்க எப்படி வருதுன்னு. இங்கே பாருங்க. ஓகே கைஸ், இன்றைக்கி இவ்வளோ தான் மீன் பிடிச்சிருக்கேன். நானும் ராசா ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன். அண்ணன் என்ன பாருங்கள், அண்ணன் இன்னைக்கு இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காப்புல. இன்றைக்கி ஆள் நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாக பிடிச்சிருக்கேன். கூப்பிட்டேன், நான் போய் வீடியோ எடுக்க முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.